பணக்கார வீட்ல பொறந்து வளர்ந்த Anamika டைனிங் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு பிளேட்டை வச்சுக்கிட்டு கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த தன்னோட ஃப்ரெண்ட் லலிதாக்கு கேக்குற மாதிரி கத்துனா. லலி, சீக்கிரம் கொண்டு வாடி, பயங்கரமா பசிக்குது. ஆறு மணி நேரமா எதுவும் சாப்பிடாம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமே என்னால முடியாது, மயக்கம் போட்டே விழுந்துருவண்டி. அதுக்கப்புறம் நீ தான் என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும், அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ரைஸ் போல எடுத்துக்கிட்டு லலிதா வந்தா. அனு, ரைஸ் ஆயிடுச்சுடி. உனக்கு பிடிச்ச பருப்பு சாம்பார் எல்லாம் இன்னும் ஆகல, அடுப்புலயே இருக்கு. மயக்கம் போட்டு விழ போறேன்னு சொன்ன இல்லையா, ரைஸ போட்டு சாப்பிடு. வெறும் ரைஸ எப்படி சாப்பிடுறது? அது கையில எடுத்து போட்டு சாப்பிடு. நான் கேட்டது சாம்பார பத்தி. அப்படியா, நீ ஏதோ கையு வாய பத்தி பேசுறியோன்னு நினைச்சேன். ப்ளீஸ் லலி, சீக்கிரமா போய் சாம்பார்லாம் செய்ய. பசி என்ன சாப்பிடும் போல இருக்கு. இந்த மாதிரி நிலைமை வரும்னு நான் நினைக்கவே இல்ல. ஐயோ, பசி கொடுமை இப்படி இருக்குமா? ஆமாண்டி, இத தான் நான் அப்பையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன். ரிச் வீட்ல பிறந்தாலும் ஏழை வீட்ல பிறந்தாலும் பெண்களுக்கு இயற்கையாகவே கொஞ்சம் சமைக்கிறதுக்கெல்லாம் வரணும் அனு. நம்மளால தான் ஆண்கள் உயிரோட இருக்காங்க. ப்ளீஸ் லலி, இந்த டிபேட் எல்லாம் அப்புறம் வச்சுக்கலாமா? முதல்ல எனக்கு சாப்பாடு போடு. இப்ப மட்டும் கிச்சனுக்குள்ள போய் அந்த சாம்பார் கொஞ்சம் எவ்ளோ தூரம் வந்திருக்குன்னு பார்த்து எடுத்துட்டு வா. நீ என்ன சொன்னாலும் அப்புறமா நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே லலிதா எதுவுமே பேசாம கிச்சனுக்கு போனா. கேஸ் தீந்துருச்சு, சாம்பாரெல்லாம் பாதியிலேயே நின்னுடுச்சு. லலிதா இன்னொரு கேஸ் சிலிண்டர் இருக்கான்னு பார்த்தா. அதுவும் காலியா இருக்குன்னு லலிதாக்கு புரிஞ்சுது. நிராச முகத்தோட Anamika கிட்ட வந்தா. என்ன ஆச்சு லலி, சாம்பார் ரெடி ஆகலையா? வெறும் கையோட வந்திருக்க? என்னடி இது, வீட்ல சிலிண்டர் இல்ல, உனக்கு சுத்தமா சமைக்கவே வராது. இன்னொரு சிலிண்டரை வச்சு பருப்பையும் சாம்பாரையும் முடிக்கலான்னு பார்த்தா அதுலயும் கேஸ் இல்ல, காலி சிலிண்டர். அப்ப நான் பசியில சாக வேண்டியதானா அப்படின்னு சொல்லும்போது காலிங் பெல் அடிச்சுது. லலிதா வந்து கதவை திறந்தா. வெளியில ரமேஷ் லஞ்ச் பாக்ஸோட நின்னுட்டு இருந்தான். அவனை பார்த்து, யாருங்க நீங்க? ஹாய் Anamika. நான் Anamika இல்லங்க, அவ ஃப்ரெண்டு. என் பேரு லலிதா. Anamika வை கூப்பிடுங்க, ரமேஷ் வந்திருக்கேன்னு சொல்லுங்க. எனக்கு தெரியாம அவ இது வரைக்கும் எந்த பையன்கிட்டயும் பேசுனது இல்லையே. ரமேஷ் வந்திருக்காருன்னு சொன்னதும் Anamika வந்துருவாளா? நீங்க யாருன்னு சொல்லுங்க. டிரைவர் பிரசாதோட பையன். என் பேரு ரமேஷ்ங்க. இப்ப கூப்பிடுங்க. டிரைவர் அங்கிளோட பையனா? சரி சரி, இருங்க நான் போய் கூப்பிடுறேன். அனு, உனக்காக டிரைவர் பிரசாத் அங்கிளோட பையன் ரமேஷ் வந்திருக்காரு. உனக்கு ஏதோ குடுக்க கொண்டு வந்திருக்காரு. பாக்க ஃபுட் மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னதும் Anamika கொஞ்சம் கூட தாமதிக்காம ஓடி வந்தா. முப்பது வயசு பையன் ரமேஷ் எதிர்ல நின்னுட்டு இருந்தான். சொல்லுங்க, நான் தான் Anamika அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika வோட அழக பார்த்து ரமேஷோட இதயம் அவன் இதயம் இருக்க வேண்டிய இடத்துல இல்ல, தொண்டையில வந்து ஏறி நின்ன மாதிரி இருந்தது. Anamika வை அவன் பாத்துக்கிட்டே இருந்தான். Anamika அவனை ரெண்டு தடவை கூப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த உலகத்துக்கு வந்தான் ரமேஷ். ஒரு நிமிஷங்க.
ஹலோ இப்ப பேசுங்க.
அப்படின்னு ஃபோன் பண்ணிட்டு அப்படின்னு Anamika கிட்ட கொடுத்தான். ஃபோன்ல பிரசாத் கார் பக்கத்துல நின்னுட்டு பேசினாரு.
Anamika, எப்படிமா இருக்க?
பிரசாத் அங்கிள், நான் நல்லா இருக்கேன். இப்ப வீட்டுக்கு வந்திருக்கிறது உங்க பையனா?
ஆமாம்மா, நீ சமைச்சியோ இல்லையோன்னு ஆண்டி உனக்கு புடிச்ச பருப்பு சாதம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. வயிறார சாப்பிடுமா.
Thank you uncle. அம்மா அப்பா எப்படி இருக்காங்க?
ஆபீஸ்ல பிஸியா இருக்காங்கம்மா. மேடம் தான் எனக்கு உன்னை பத்தி சொல்லி வீட்ல கேஸ் இல்லன்னு சொன்னாங்க. அதனால தான் வீட்ல இருந்து சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். சாப்பிடுமா. என் மனைவிக்கு பருப்பு சாதம் ரொம்ப நல்லா வரும். சாப்பிடுமா.
ஓகே அங்கிள் அப்படின்னு சொல்லி ரமேஷ் கிட்ட போனை கொடுத்துட்டு போனா. கையில சாம்பாரும் சாப்பாடும் கொண்டு வந்து சாப்பிட போனா. லலிதா கதவை மூடுனா.
என்னது இது?
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷும் அந்த இடத்த விட்டு போனான். Anamika டைனிங் டேபிள்ல உட்காந்து பருப்பு சாதத்தை வேக வேகமா சாப்பிட்டுட்டு இருந்தா. லலிதாவும் பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டா. பத்து நிமிஷம் கழிச்சு ரெண்டு பேரும் திருப்தியா உட்காந்துட்டு இருந்தாங்க. சூப்பர்டி, இந்த மாதிரி பருப்பு சாதத்தை சாப்பிட்டதே இல்ல. ரமேஷ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ரொம்ப ரொம்ப லக்கி. அவளுக்கு சமையல் வரலனாலும் அவ மாமியார் செய்யற சூப்பர் சாப்பாடுல வயிறார சாப்பிடலாம். எதை பத்தியும் கவலைப்படாம குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு சொன்னதும் Anamikaவுக்கு ரமேஷ் ஞாபகம் வந்தது. ஏ லல்லி, நான் மட்டும் ரமேஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா? பருப்பு சாதத்துக்காக கல்யாணம் பண்ணிக்க போறியா? இப்ப காப்பாத்துனது அதுதானேடி. நான் மட்டும் ரமேஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டா? இரு இரு, எங்க அம்மா அப்பா வந்ததும் பேசுறேன், அவங்க கண்டிப்பா ஒத்துப்பாங்கடி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சமயம் போயிட்டு இருந்தது. ராத்திரி ஒன்பது மணி ஆச்சு. கார்ல Anamikaவோட அப்பா அம்மா சுதர்ஷன் சாவித்ரி வந்தாங்க. அவங்கள விட்டுட்டு பிரசாத் வீட்டுக்கு போனாரு. சுதர்ஷனும் சாவித்ரியும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. Anamika ஹாப்பியா இருந்தா. ரமேஷ் மறுபடியும் டின்னர் கொடுத்துட்டு போனாருப்பா
அனு, லில்லி ரெண்டு பேரும் போய் படுத்துக்கோங்க. காலையில வந்து நாங்க பேசுறோம்.
அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போயிட்டாங்க. Anamika பெட்ல படுத்துக்கிட்டு ரமேஷ பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா. மாடியில படுத்துக்கிட்டு இருந்த ரமேஷ் Anamikaவையே யோசிச்சுட்டு இருந்தான். வானத்தை பார்த்தா அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்க Anamika முகம் வந்தது. இப்படி பாத்துக்கிட்டே இருந்தான். மறுநாள் காலையில சுதர்ஷன் தம்பதி Anamikaவை கூப்பிட்டுக்கிட்டு பிரசாத் வீட்டுக்கு வந்தாங்க. அந்த வீட்ல இருந்த சின்ன சோஃபால வந்து உட்கார்ந்தாங்க. ரமேஷ் Anamika ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருந்தாங்க. பெரியவங்க விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. நல்ல நாளா பார்த்து Anamikaக்கும் ரமேஷுக்கும் கல்யாணமாச்சு. Anamika சாரதா வீட்டுக்கு மருமகளா வந்தா. சாரதா செய்யற கமகமான சாப்பாட சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தா. மருமகளே, எப்பமா கத்துப்ப? அது ஒன்ன மட்டும் என்ன கேக்காதீங்க அத்த அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு தப்பிச்சுக்கிட்டா Anamika. அப்படியே அஞ்சு வருஷம் போச்சு. ஹரிஷ் பிறந்தான். ஆனாலும் Anamika சமைக்க கத்துக்கல.
சாரதா சமைச்சுக்கிட்டே, இந்த பொண்ணு Anamika என் வீட்டுக்கு மருமகளா வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, பேரனும் பொறந்துட்டான். ஆனாலும் சமைக்க மாட்டேங்கிறாளே, என்னையே சமைக்க வைக்கிறா. இந்த வேலை எப்ப ஒழியுமோ என்னவோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மருமக Anamika அங்க வந்தா. அத்த, இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன பண்றீங்க? இதுக்கு மேல என்னம்மா, பருப்பும் சாம்பாரும் செய்யறேன், அதானே உனக்கு பிடிக்கும். நீங்க எவ்ளோ நல்லவங்க, எப்ப சமைச்சாலும் எனக்கு புடிச்சதையே சமைக்கிறீங்க. அத்தைன்னா நீங்க தான் அத்தை அப்படின்னு புகழ்ந்துட்டு சாப்பிடுறதுக்கு போனா. டைனிங் டேபிள்ல வேகமா போய் உட்கார்ந்தா. சாரதா சாப்பாடு போட்டாங்க. Anamika வயிறார சாப்பிட்டா. இப்படியே நாட்களும் போச்சு, வருஷங்கள் போச்சு. பவ்யாவும் பிறந்தா. ஆனாலும் சரி, மருமக Anamika மட்டும் சமைக்கவே கத்துக்கல. ஹரிஷும் பவ்யாவும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப களைச்சு போயிட்டாங்க. ஒரு நாள் எல்லாரும் வீட்ல இருக்கும்போது சாரதா கவலையோட, என்னங்க கொஞ்சம் இங்க வாங்க, ரமேஷா மருமகளே எல்லாரும் வாங்க அப்படின்னு கண்ணீரோட கூப்பிட்டாங்க. அதை கேட்டு எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. நான் இங்க ஒரு மனுஷி தானே, மிஷின் கிடையாதே. சுவிட்ச் போட்ட உடனே இப்படி சுத்துறதுக்கு நான் ஒன்னும் இங்க வேலைக்காரி இல்ல. எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்குமே ஒரு ரெஸ்ட் இருக்கா எனக்கு? என் வாழ்க்கைய புரட்டி போட்டு பார்த்தா நீங்களும் நான் செய்யற வேலையும் தவிர வேற எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாத் சாரதாவை வெளியில கூட்டிட்டு போனாரு. பார்க்ல ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு சாரதாவும் பிரசாதும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வீட்ல Anamika மட்டும் தனியா இருந்தா. குழந்தைங்க ரெண்டு பேரும் பசி பசின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மாமே, ரொம்ப பசியா இருக்கு, சாப்பிட ஏதாவது செய்யுங்க. ஆமா மம்மி, ரொம்ப பசியா இருக்கு மம்மி, ஏதாவது செஞ்சு கொடுங்க, ஒரு உப்மாவாவது செஞ்சு கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு குழந்தைங்க கேக்கும்போது Anamikaக்கு வேற வழி தெரியல. நேரா சமைக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ள மொத தடவை போனா. அங்க இருக்கிற எல்லாத்தையும் புதுசா பார்த்தா. எனக்கு எதுவுமே சமைக்க வராதே, இப்ப இந்த வீட்ல எது எங்க இருக்குன்னு ஒன்னும் தெரியல. கிச்சனுக்குள்ள வந்திருந்தா தானே கரண்டி எது, தோசைக்கல் எது, அரிசி எது, பருப்பு எதுன்னு தெரிஞ்சிருக்கும். எனக்கு உப்பு எது, சர்க்கரை எது, காரம் எதுன்னு கூட தெரியாது. குழந்தைங்க உப்புமா செஞ்சு தர சொல்றாங்க, கடவுள் மேல பாரத்தை போட்டு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு உப்புமா செய்ய ஆரம்பிச்சான். இன்னொரு பக்கம் பார்க்ல உட்கார்ந்திருந்த சாரதா கிட்ட,
என்னாச்சு சாரதா, திடீர்னு அப்படி பேசிட்டியே?
நான் அப்படி சொல்லலனா அந்த பொண்ணு கிச்சனுக்குள்ளார போக மாட்டா, சமைக்கவும் மாட்டா. வீட்ல ரெண்டு பொம்பளைங்க இருக்கும், மாமியாரா நான், மருமகளா அவ. புதுசா வந்திருந்தா அவளுக்காக எல்லா வேலையும் செஞ்சேன், நல்லாதான் இருக்கு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, சுமாரா பத்து வருஷம் ஆயிடுச்சு. இந்த பத்து வருஷத்துல எப்பவாவது ஒரு சின்ன வேலையாவது அவ செஞ்சிருக்காளா? பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க, என்னைக்காவது வேலை செஞ்சிருக்காளா
உன்னோட கவலையும் கோவமும் எனக்கு புரியுதுமா. மருமகளும் புரிஞ்சுக்குவா. வீட்டுக்கு போகலாம். வீட்ல குழந்தைங்க எப்படி இருக்காங்களோ என்னவோ.
அப்படின்னு சாரதாவை கூட்டிக்கிட்டு போனாரு. வீட்ல குழந்தைங்க ரெண்டு பேரும் ரப்பர் மாதிரி இருந்த உப்மாவ குழப்பத்தோட பார்த்தாங்க. டே ஹரிஷ், என்னடா இது?
பாட்டியம்மா, அம்மா உப்புமா செஞ்சிருக்காங்க, நீ செய்யற மாதிரி இல்ல, பாக்க கோந்து மாதிரி இருக்கு அப்படின்னு காமிக்கும்போது சாரதா அதை பார்த்து சிரிச்சாங்க. அன்னையிலிருந்து Anamika சமையல் செய்ய கத்துக்கிட்டா. பிரசாத், ரமேஷ், Anamika, குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா எல்லாரும் வீட்டு முன்னாடி இருந்த கார்ல உட்கார்ந்தாங்க. சாரதா வீட்டை பூட்டிட்டு வரும்போது பக்கத்து வீட்டு பத்மா கூப்பிட்டாங்க.
எங்க போறீங்க சாரதா? குடும்பமே வாடகை கார்ல போறீங்க?
டவுன்ல எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு நாங்க போய்கிட்டு இருக்கோம். வர கொஞ்ச நாள் ஆகும். நாங்க திரும்பி வர்றதுக்குள்ள எங்க வீட்ட அப்பப்ப ஒரு கண்ணு பாத்துக்கங்க.
ஐயையோ, இத கூட நீங்க சொல்லணுமா? வீட்ட நான் ஜாக்கிரதையா பாத்துக்கறேன். நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. போன காரியம் நல்லபடியா நடக்கட்டும். போங்க. இன்னொரு விஷயம், சாயந்தரம் ஆகுதோ இல்லையோ, பனி பயங்கரமா பொழியுது. அத சமாளிக்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்களா?
எடுத்துக்கிட்டோம்மா. சரி போயிட்டு வரோம். வீட்டை பாத்துக்க மறந்துடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. கார்ல இருந்த Anamika மாமியார பார்த்து, என்னாச்சு அத்தை, பத்மா கிட்ட இவ்ளோ நேரம் பேசுறீங்க? நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு ஊருக்கு போறோம் இல்லையா, அதான் வீட்டை அப்பப்ப பாத்துக்க சொன்னம்மா. நம்ம வீட்டை பாத்துக்க சொல்லி பத்மா அத்தைக்கு சொல்லணும்னு அவசியம் இல்ல. நம்ம இருந்தாலும் இல்லனாலும் அவங்களோட பார்வை எப்பவும் நம்ம வீட்டு மேலதான் இருக்கும். அது கூட உண்மைதான். அந்த விஷயத்த நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. டிரைவர் சீட்ல உட்கார்ந்திருந்த பிரசாத் கோபமா முறைச்சு,
சாரதா, உள்ள வந்து உட்காரு.
அப்படின்னு சொன்னதும் சாரதா உள்ள வந்து உட்கார்ந்துட்டாங்க. பிரசாத் டிரைவ் பண்ணிக்கிட்டு காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தாரு. டவுன்ல அது ஒரு பெரிய பணக்கார வீடு. மனோகரும் ஒரு ஐயரும் சோஃபால உட்கார்ந்திருந்தாங்க.
அப்படி பண்ணுங்க மனோகர். கண்டிப்பா அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும். நீங்க மட்டன் பிரியாணியே போடலான்னு சொல்றீங்களா? ஆமா மனோகர், செத்துப் போன உங்க அப்பாக்கு அதுதானே ரொம்ப ரொம்ப புடிச்ச உணவு. எப்ப தோணுதோ அவரு மட்டன் பிரியாணிய வரவழைச்சு சாப்பிடுவாரு. சந்தோஷமாவும் இருந்தாரு. நாளைக்கு அவரோட நினைவு நாளுங்கறதால அவருக்கு புடிச்ச மட்டன் பிரியாணியே சமைச்சு எல்லாருக்கும் போடுங்க. மத்த விஷயங்கள நீ தான் யோசிச்சுக்கணும். இதுல யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? நிறைய பணம் இருக்கு. எல்லாம் அவரு சம்பாரிச்சது தான். இத அவருக்காக செலவு பண்றதுக்கு நான் எதுக்காக யோசிக்க போறேன்? அப்படியே செய்யலாம். நீங்க சொன்ன மாதிரியே நாளைக்கு வர்ற எல்லாருக்கும் மட்டன் பிரியாணியே செய்வோம். சந்தோஷம்பா. நான் நாளைக்கு வந்து பாக்குறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் அங்க எந்திரிச்சாரு. மனோகரும் எந்திரிச்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டை எடுத்து ஐயரோட கையில வச்சாரு. ஐயர் சந்தோஷப்பட்டு
காலையில வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போனாரு. மனோகரோட வீட்ல பெரிய போட்டோவுல அவரோட அப்பா இருந்தாரு.
எனக்கு எல்லா சொத்தையும் கொடுத்தீங்க. அதனால உங்களுக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணியால ரொம்ப கிராண்டா உங்க நினைவு நாள கொண்டாட போறேன். அத பார்த்து உங்க ஆத்மா சாந்தி அடையணும்பா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு சாரதா குடும்பம் வந்துச்சு. பெரிய போட்டோ முன்னாடி நின்னுட்டு இருந்த மனோகரை பார்த்து எல்லாரும் போட்டோ கிட்ட வந்தாங்க. சாரதா போலியா அழுதாங்க.
குடும்பத்தை சேர்ந்த மத்த எல்லாருமே ரொம்ப சோகமா நின்னுட்டு இருந்தாங்க.
ஏன் அக்கா, நீங்க தான் எங்களுக்கு தைரியம் சொல்லணும். நீங்களே அழுதீங்கன்னா எப்படி?
அப்பாவை இப்படி பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குடா
தைரியமா இருங்கக்கா.
அப்படின்னு சமாதானப்படுத்தினாரு. எல்லாரும் சோஃபால வந்து உட்கார்ந்தாங்க. மனோகரோட மனைவி கௌசல்யா எல்லாருக்கும் தண்ணி கொண்டு வந்தா. எல்லாரும் குடிச்சாங்க. பாட்டி பசிக்குது. ஆமா பாட்டி, எனக்கு கூட ரொம்ப பசியா இருக்கு.
ஐயோ பசங்களா, பசிக்குதுன்னு சொல்றீங்களே, போங்க. கௌசல்யா, குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடு. அக்கா, மாமா, Anamika, ரமேஷ் எல்லாரும் போய் சாப்பிடுங்க போங்க. நம்ம அப்புறமா பேசுவோம்.
சரிப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிடுறதுக்கு வந்தாங்க. கௌசல்யா எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா. யாரும் வெக்கப்படாம சாப்பிடுங்க. என்ன வேணுமோ அதை கேளுங்க. எல்லா விதமான நான்வெஜ்ஜும் இங்க இருக்கு.
சிக்கன் ஊறுகாய் வையுமா.
சரிங்க அண்ணா அப்படின்னு சொல்லி கௌசல்யா பிரசாத்துக்கு சிக்கன் ஊறுகாய் வச்சாங்க. எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டாங்க. திரும்ப ஹாலுக்கு வந்தாங்க. மனோகர் மட்டும் சோஃபாலே உட்கார்ந்திருந்தாரு. என்னாச்சுடா தம்பி, ஏன் இப்படி அமைதியா உட்காந்துக்கிட்டே இருக்க?
வீட்டு சமயக்காரிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையாங்க்கா. இன்னையில இருந்து வேலைக்கு வரமாட்டேன்னுட்டா. உடனுக்குடனே சமயக்காரி நமக்கு கிடைக்க மாட்டாங்க.
வீட்ல சமைக்கிறவங்கள பத்தி அப்புறமா நம்ம யோசிப்போம். நாளைக்கு நினைவு தினத்துக்கு சமைக்கிறதுக்கு ஆளுங்க வராங்களா இல்லையா?
அவங்க வராங்கக்கா, அவங்கள பத்தி பிரச்சனை இல்ல. இப்ப வீட்டு சமையலுக்கு தான் சமையக்காரி இல்லாம எப்படி சாப்பிடுறது? என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. சுரேகா வந்தா அப்பாக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணி, தலைக்கறி எல்லாம் செஞ்சு வைப்பான்னு நினைச்சேன். ஆனா வரலையே.
தம்பி, அப்பாக்கு வைக்க வேண்டிய மட்டன் பிரியாணிய பத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத. என் மருமக Anamika நல்லா செய்வா, அவ பாத்துப்பா. ஐயோ அத்த, நான் இப்ப வரைக்கும்.
ஆமாம்மா, நீ சமையலெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவேன்னு எங்க அக்கா சொல்லிருக்காங்கம்மா. அப்பெல்லாம் அத நான் கண்டுக்கலம்மா. இப்போ உன்ன தவிர எங்களுக்கு வேற வழி இல்ல. அப்பாக்கு வைக்க வேண்டிய சாப்பாட நீ தான் செய்யணும். கவலைப்படாத மனோகரா, என் மருமக செய்வா. ஆமா மாமா, Anamika மட்டன், சிக்கன், மீன் இப்படி எதை சொன்னாலும் அதை சூப்பரா செய்வா தெரியுமா? சமையல பொறுத்த வரைக்கும் இவள அடிச்சுக்க ஆள் இல்ல. மனோகரா, மாமாக்கு மட்டன் பிரியாணி பிடிக்கும்ல? மட்டன் பிரியாணி பிடிக்காதவங்க யாரு இருப்பாப்பா? கண்டிப்பா பிடிக்கும்பா. ஏன் மாமா, தாத்தாக்கு மட்டன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் தானே? ரொம்ப பிடிக்கும்டா. நாளைக்கு கூட எல்லாருக்கும் மட்டன் பிரியாணி தான் செய்யறேன். இங்க பாருமா, உனக்கு தேவையானதெல்லாம் வரவழைச்சுக்கோ. எல்லா சமையலையும் செய். நாளைக்கு யாரும் எதுவும் சொல்லிடவே கூடாது.
அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில Anamika கிச்சன்ல சமையல் செய்ய ஆரம்பிச்சா. மனோகர் வெளியில அங்கேயும் இங்கேயும் டென்ஷனா நடந்துட்டு இருந்தாரு. அப்ப சாரதா வந்தாங்க. என்ன ஆச்சுடா தம்பி?
மட்டன் பிரியாணி செய்ய வரேன்னு சொன்னவங்க வரலையாங்க்கா.
அதுக்கு என்னடாப்பா இப்போ வேற ஒருத்தவங்கள கூப்பிடு.
அத பண்ணாம இருந்திருப்பனாக்கா? யாருமே உடனே வரமாட்றாங்க. இன்னும் சிலர் ஃபங்க்ஷன்ல இருக்காங்களாம். உடனுக்குடனே வர்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க.
நான் தான் இருக்கேன்லப்பா. என் மருமக Anamika மட்டன் பிரியாணிய ரொம்ப பிரமாதமா பண்ணுவா. ஒரு வேலை செய், எல்லாத்தையுமே அனாமிகாவையே செய்ய சொல்லுவோம். ஐயர் வந்ததுக்கு அப்புறம் நீ செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கோ.
மட்டன் பிரியாணிய Anamika செய்வா. அப்படி சொல்லி அங்கிருந்து கிச்சன்ல இருந்து Anamika கிட்ட வந்தாங்க. ஏம்மா Anamika, சமையலெல்லாம் முடிஞ்சுதாம்மா? முடிஞ்சுது அத்த. சரி மருமகளே, இனிமே செய்ய வேண்டியது ஏதாவது இருந்தா நான் செய்யறேன். நீ போய் ஒரு ஐநூறு பேருக்கு வரா மாதிரி மட்டன் பிரியாணிய செய்ய ஆரம்பி. என்ன பேசுறீங்க அத்த நீங்க? மட்டன் பிரியாணிய பத்தி தான் சொல்றேம்மா. ஐயையோ, என்னால முடியாது அத்த. மருமகளே, மட்டன் பிரியாணி சென்டர் வைக்கணும்னு நீ தானே ஆசைப்பட்ட? இந்த இடத்துல நீ ஒரு ஐநூறு பேருக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு தர முடியலனா நீ எப்படி பிசினஸ வச்சு வியாபாரம் பண்ணுவ சொல்லு அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika மௌனமாயிட்டா. எதுக்குமா பயப்படணும்? உனக்கு தெரிஞ்ச வேலை, உனக்கு வந்த வேலை, உனக்கு புடிச்ச வேலை, இதுல எதுக்காக நீ பயப்படணும் சொல்லு? சரிங்க அத்தை, செய்யறேன். எல்லாரும் பாராட்டுற மாதிரி செய்யறேன். மட்டன் பிரியாணி சென்டரை வச்சு நான் நடத்துறேன் அப்படின்னு தைரியமா சொன்னான். சாரதாவும் பாராட்டினாங்க. Anamika வெளியில இடத்த ஏற்பாடு பண்ணி அந்த இடத்துல ஐநூறு பேருக்கு வர மாதிரி மட்டன் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சான். தவசத்துக்கு வந்த எல்லாருமே சுதர்ஷன் போட்டோ முன்னாடி நின்னு வணங்கிட்டு Anamika செஞ்ச மட்டன் பிரியாணிய சாப்பிட வந்தாங்க. சமையல் நல்லா இருக்குன்னு பாராட்டினாங்க, சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரம் எல்லாரும் சோஃபால உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுதர்ஷனோட ஆத்மா மனோகர் முன்னாடி வந்து நின்னுச்சு.
அப்பா, நீங்களா இங்க வந்திருக்கீங்க? கவலைப்படாதப்பா, நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ போட்ட மட்டன் பிரியாணிய நானும் சாப்பிட்டேன். என் மனசு சாந்தி அடைஞ்சது. நான் இப்போ காத்தோட கலக்க போறேன். போகும்போது என் மனசு சாந்தி அடைய வச்ச அனாமிகாவுக்கு ஏதாவது பரிசு தரணும்னு தோணுது. குடுங்கப்பா, நான் வேண்டான்னு சொல்லல. Anamika, அப்பா உனக்கு என்னமோ தர போறாராம். வாம்மா, வாங்கிக்க. ஏதாவது குடுக்கும்போது வேண்டான்னு சொல்லாத, எடுத்துக்கோ Anamika.
அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் குழப்பத்தோட பாத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்க யார் கண்ணுக்கும் சுதர்ஷன் தெரியல. ஆனா ஒரு பணக்கட்டு மட்டும் காத்துல ஆடிக்கிட்டு இருந்தது. மனோகர் சொன்னதோ Anamika போய் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டா.
இந்த பணத்தை வச்சு உனக்கு புடிச்ச, உனக்கு நல்லா தெரிஞ்ச மட்டன் பிரியாணி ஹோட்டல வச்சுக்கம்மா. இந்த பணத்தை வச்சு மட்டன் பிரியாணி ஹோட்டல் வச்சுக்கோன்னு அப்பா சொல்றாரு.
அப்படின்னு சொன்னதும் Anamika கையெடுத்து கும்பிட்டா. சுதர்ஷனோட ஆத்மா அங்கிருந்து மறைஞ்சுது. சாரதா குடும்பம் மறுபடியும் கார்ல வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாரும் ரொம்ப டயர்டா தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில, மருமகளே, மனோகர் அப்பா கொடுத்த பணத்தை வச்சு நீ வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம்ல, நமக்கும் ஒரு பொழப்பு நடக்குமே. நல்ல வார்த்தை சொன்னீங்க அத்தை. ஆனா ஒண்ணு, அவ்ளோ பெரிய ஹோட்டல வைக்க வேணாங்கிறது என் அபிப்பிராயம். சின்னதா மட்டன் பிரியாணி சென்டர் வச்சு என் மட்டன் பிரியாணி டேஸ்ட எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். அதுக்கப்புறமா மட்டன் பிரியாணி ஹோட்டலா வைக்கலாம்.
உன் யோசனையும் ரொம்ப நல்லா தான் இருக்கு. இந்த குளிர்காலத்திலேயே அத ஆரம்பி. நான் கூட அதையே தான் அத்த நினைக்கிறேன் அப்படின்னு Anamika அந்த குளிர்காலத்துல சுட சுட மட்டன் பிரியாணிய செஞ்சு விக்க ஆரம்பிச்சான். பணத்தை கூட நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சான். இந்த விதமா அவ ரொம்ப நாளா மட்டன் பிரியாணி கடை போடணும் அப்படிங்கிற அவளோட கனவை நிறைவேத்திக்கிட்டான். அவளோட குடும்பமும் சந்தோஷமா திருப்தியா வாழ்ந்து வந்துச்சு.